ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்திகளை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். அவசரமாக கொண்டு வந்த இந்த செய்தியினை என் குழந்தை நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டும். ஏன் தெரியுமா? நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியை என் குழந்தை நீ மட்டும் கேட்டால் போதும் என்று அம்மா நினைக்கின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளாதவர்களிடத்தில் உன்னுடைய இந்த சந்தோஷத்தையும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று உன் வராகியானவள் நான் நினைக்கின்றேன். என் குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் எத்தனை, என் குழந்தையை தனிமையில் வாடிய நாட்கள் எத்தனை, என் குழந்தைக்கு மனதில் இருந்து போட்டு அழுத்திய பிரச்சனைகளை வெளியில் யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்த தவிப்புகள் எத்தனை, எத்தனைக்கு மேலாக கஷ்டங்கள் என்று ஒருவரிடம் நீ நிற்கும் பொழுது திரும்பி கூட பார்க்காமல் சென்றதுதான் உன் மனம் எத்தனை பாடுபட்டது என்பதனை நான் நிச்சயமாக உணர்வேன். என் குழந்தையே, யாரிடத்திலும் அத்தனை சுலபமாக உதவி என்று நின்றுவிட மாட்டாய். ஆனாலும் கஷ்டங்கள் வரும்பொழுது யாரை அதிகமாக நம்புகின்றாயோ அவர்களிடத்தில் உதவி என்று கேட்கும் பொழுது அப்பொழுதுதான் வாழ்க்கையில் உண்மையாகவே யாரோடு நீ பழகி இருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்டாய் அல்லவா? சரி, இவையெல்லாம் கடந்து போகட்டும். வாழ்க்கையில் கடந்த கஷ்டமான பாதைகள் எல்லாம் சென்று விடட்டும். இனிமேலும் உன் வாழ்க்கையில் நடப்பது என்ன, இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்பதை நான் நிச்சயமாக உனக்கு சொல்கின்றேன். அதிலும் குறிப்பாக இந்த நாள் என் குழந்தையின் மனதிற்கு எந்த அளவிற்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியானது என் குழந்தை உனக்கு மட்டுமே சொந்தமானது. சந்தோஷம் அதிகமாக வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் கூட அதை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அவர்களின் கண் உன் மீது பட்டுவிட்டால் அது கூட கண் திருஷ்டியாக மாறி உனக்கு மேலும் கஷ்டங்களை வந்துவிடும். சந்தோஷம் நிலைத்திருக்காமல் மீண்டும் சோதனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கின்ற பொல்லாத மனிதர்களிடத்தில் தப்பிக்க வேண்டும் என்றால் என் குழந்தை சில நேரங்களில் நீ நடிக்கத்தான் வேண்டி இருக்கின்றது. இவர்கள் நடித்த நடித்து வாழ்க்கையில் உன்னை ஏமாற்றினார்கள் அல்லவா? அவர்களுக்கு நீ அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கின்றது. நீ இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய வேண்டிய பக்குவம் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. இதனால் வரையிலும் எதற்காக நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்து இத்தனை அவமானங்களை சந்தித்து எப்படியும் இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்த லட்சியத்தை அடைந்துவிட வேண்டும் என்று முனைப்போடு இருந்து கொண்டு இருந்தாயோ, அது உன் வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, மனதிற்குள் எப்பொழுதுமே சிறு சிறு சந்தோஷங்கள் ஒளிந்து கொண்டு தான் கிடைக்கின்றது. ஆனால் நீயோ உன்னை சுற்றி நடந்த பிரச்சனைகளினால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் கண்டும் காணாமல் விட்டுவிட்டாய். என் குழந்தையே, ஒரு சிறு குழந்தையினுடைய சிரிப்பு கூட உன்னுடைய மனநிலையை மாற்றும் என்கின்ற நேரத்தில், இனி சந்தோஷம் முழுவதும் உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்ற இந்த நேரத்தில் அதை கண்டும் காணாமல் விட்டுவிட்டாய். இனிமேலும் என் குழந்தை அடுத்தவர்களுக்காக உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விட்டு நிற்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில உணர்வுகள், உறவுகள், உன்னோடு நல்லபடியாக பேசுகின்ற சில நட்புகள் என்று ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். யாரோ ஒருவர் செய்த வேலையினால் அடுத்து நீ மற்றவர்களை அனைவரையும் வெறுத்து விடாதே. உண்மையான அன்பு கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் உனக்கே இன்று நிரந்தரமாக வரத்தான் போகின்றார்கள். நீ நினைத்த லட்சிய பாதையில் நீ நல்லபடியாக சென்று உனக்கான இலக்கை அடையத்தான் போகின்றாய். கஷ்டங்களும் துன்பங்களும் வரும்பொழுது உன்னை விட்டு விலகி நின்றவர்கள் எல்லாம் அன்று உன் பின்னால் உன்னை தேடி வருவார்கள். உன்னிடத்தில் வந்து அவர்கள் கையேந்துகின்ற நிலைமை ஒரு நாள் அவர்களுக்கு வந்துவிடும். என் குழந்தையே, நீயாவது அவர்களிடத்தில் உதவி தான் சென்று கேட்டாய். ஆனால் அவர்கள் உன்னிடத்தில் கையேந்துகின்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற நல்ல நிலைகளை எல்லாம் அவர்கள் நிச்சயமாக தன் வசமாக்க நினைத்தால், நீ நல்லது நடந்து விட்டது என்று சொன்னவுடன் பொறாமை என்ன எண்ணங்களை கொண்டவர்கள் அல்லவா? இனி அவர்கள் அது போன்று தன் வாழ்க்கையில் நடந்தது என்று வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டங்களையும் காயங்களையும் அனுபவிக்கப் போகின்றார்கள். இது இந்த வராகி நான் கொடுத்த தண்டனை கிடையாது. நீ அவர்களுக்கு கொடுக்கச் சொன்ன தண்டனையும் கிடையாது. மாறாக அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலன்கள் அவர்களுக்கு சென்று நேர் சேர்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் யாரும் யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவரவர் செய்கின்ற பாவத்திற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீர்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. யாருடைய வாழ்க்கைக்கும் இங்கு யாரும் பொறுப்பேற்பதில்லை. யார் என்ன நினைத்தாலும் அதை பற்றி யாரும் கவலைப்படுவதும் இல்லை. தான் என்பது மட்டுமே அவர்களுக்கு முக்கியமாக இருக்கின்றது. தனக்கு என்று மட்டுமே எல்லாவற்றையும் நினைக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தான் உண்ட உணவு மீதம் மிச்சம் இருந்தால் கூட அதை தூர போடுவதற்குத்தான் மனது வருகின்றதே தவிர அதை பசியான வயிற்றில் இருப்பவர்களுக்கு அந்த உணவை கொடுத்து விட வேண்டும் என்று இங்கு சிலருக்கு மனம் வந்து விடுவது கிடையாது. ஆனால் என் குழந்தையே, நீயோ உனக்கு இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற மனது கொண்ட என் குழந்தை அல்லவா? உன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை எல்லாம் நீ சந்தித்ததுதான் வந்திருக்கின்றாய். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை எல்லாம் புரிந்து கொண்டு தான் நீ இருக்கின்றாய். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை நீ அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை பற்றி மட்டுமே நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிரு. சந்தோஷத்தை பற்றி சந்தோஷத்தை பற்றி நினைத்தால் அது தானாக உன் கைகளில் வந்து சேரும். கஷ்டங்களை பற்றி நினைத்து கொண்டு இருந்தால் மேலும் மேலும் கஷ்டங்கள்தான் வரும் என்பதனை நீ மறந்துவிடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இருக்கின்ற அற்புதமான இத்தனை நாட்களையும் நீ ஏனோ தானோவாக என்று கடந்து வந்து விட்டாய். ஆனால் இனிமேலும் அப்படி நீ கடக்கக்கூடாது. ஒவ்வொரு நொடியும் நீ அனுபவிக்க வேண்டும். உன் தாயானவள் என்னுடைய முகத்தை, உன் அம்மா உன்னிடத்தில் பேசுகின்ற வார்த்தைகளை தெளிவாக நிச்சயமாக உனக்கே நம்பிக்கை பிறந்துவிடும். உன்னால் முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். என் குழந்தையே, இனி நிதானமாக வாழ்க்கை நல்ல சிந்தனையோடு நீ வாழ்ந்துவிட வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் ஏற்பட்டது கிடையாது. இங்கே யாருமே உனக்காக இல்லை என்பது மட்டுமே உனக்கு தெளிவாக தெரியும் பொழுது நீ மட்டும் ஏன் மற்றவர்களுக்காக வாழ நினைக்கின்றாய்? யாருக்கும் இங்கு எந்த தியாகத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை புரிந்து கொள். உண்மையாகவே உன்னுடைய அன்பை உணர்ந்து கொண்டு உனக்கு அன்பினை அள்ளி கொடுக்க யார் ஒருவர் தயாராக இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் மட்டுமே என் குழந்தை நீ மனம் சந்தோஷமாக உன்னுடைய ஆறுதல்களை அவர்களிடத்தில் இருந்து தேடிக்கொள். மற்றபடி யாருக்கும் தேவையில்லை. பதில் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை புரிந்து கொள். அவரவர்கள் விருப்பத்திற்கு இங்கே காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்களை பற்றிய சிந்தனைகள் அவர்களுக்கு ஒரு சிறு துளி அளவு கூட இல்லாமல் இருக்கின்றது. அப்படி என்றால் அவர்கள் அவர்களுக்காக மட்டும்தான் வாழ்கின்றார்களா? இது போன்ற மனிதர்களை எல்லாம் வாழ்க்கையில் ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னுடைய கஷ்டங்களில் உன்னோடு துணையிலிருந்து உன்னுடைய சந்தோஷத்திலும் உன்னோடு அதனை பகிர்ந்து கொண்டு நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் இருக்கக்கூடிய உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்றது. மன மகிழ்ச்சியோடு என் குழந்தை இந்த நாளை நீ எதிர்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல விடியல் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விடியல், அதாவது எதற்காக இந்த விடியல் வருகின்றது என்று நினைக்காமல் இன்று இந்த விடியலும் ஏதோ ஒரு அனுபவத்தை கொடுக்க வருகின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லதோ கெட்டதோ அதை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அடுத்து கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதனை நினைத்து கொண்டு என் குழந்தை நீ ஒவ்வொன்றையும் செய். சோதனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை, வேதனைகள் அனுபவிக்காதவர்கள் இல்லை. ஆனாலும் நீ அவர்கள் முன்னால் நின்று பார், சிறு புன்னகையை பரிசாக கொடுப்பார்கள். அவர்களுடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றும். நீயும் அப்படித்தான் எப்பொழுதும் நடந்து கொள்ள வேண்டும். உன் முகத்தை பார்த்தால் அடுத்தவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்க வேண்டுமே தவிர மனக்குழப்பம் ஏற்பட்டு விடக்கூடாது. என் குழந்தையே, இதில் எப்பொழுதுமே நீ தெளிவாக இருந்துவிட்டாலே போதும்.
உன் வராகி அம்மா அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன், எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ அமைதியாக இரு. உனக்கு எது தேவையோ அது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. ஐயோ இது நடக்குமோ நடக்காதோ என்று நீ புலம்பிக் கொண்டு இருப்பதால் எந்த ஒரு பயனும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உனக்கு வேண்டியது உனக்கு நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.